குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த வருடத்தில் எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாக இருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில் மாதக்கோள்களாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கும்பம் ராசி காலபுருஷனின் 11வது ராசியா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியா இருக்குது. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னா தான் ஒரு மனுஷனுக்கு வண்டி, வீடு, வாகன யோகம் அப்படின்லாம் அமையணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க. சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ சுக்கிரனோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும், சுக்கிரனோட அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன மாதிரி பலனை இப்போ உங்களுக்கு தர இருக்கிறார், இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கடைசி மட்டும் பாருங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க, கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் ஆதிக்கம் அப்படிங்கிறது உண்டு. கும்பம் அப்படின்னாலே உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஒரு செல்வாக்காக தான் இருப்பீங்க. எங்கே இருந்தாலும் உங்களுக்கான பதவி, மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதியாக கிடச்சிக்கிட்டு இருக்கும். அதுவும் குடும்ப உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தலைமை பொறுப்பேற்று நடத்துவீங்க. ஆமாம், எந்த இடத்துக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதைக்கு குறைவு இருக்காது. செல்வாக்காக இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆளுமையாக இருப்பீங்க. உங்களுக்கு கீழே தான் பணியாளர்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பில் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆமாம் எல்லாரையும் அனுசரித்து போவீங்க. சூழ்நிலைகளை கையாளுறதுல ஒரு தனி திறமை வாய்ந்தவர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆமாம், இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இன்னமும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னும் முடியலை, கம்ப்ளீட் ஆகலை. ரெண்டாவது ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கணுமா, ராகு ராசியிலே வந்து அமர்ந்துட்டார். கேது 7ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். அது ஒரு பக்கம். அடுத்து குரு பயிற்சி ஏற்பட்டிருக்கு. குரு பயிற்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு, அதாவது உங்கள் ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல குரு வந்து ஷிஃப்ட் ஆகி பார்வை அப்படிங்கிறது 9ஆம் இடம், 9ஆம் பார்வை சிறப்பு பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்போ சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது மே 31 ஜூன் 30 வரை சுக்கிரன் பெயர்ச்சியாகி எதில் இருப்பார்? மேச ராசி, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருப்பார். அடுத்து ஜூன் 7ஆம் தேதி பார்த்தோம்னா எப்படி இருக்குது? செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ 5 பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல எல்லாம் நடந்து முடியுது. அப்போ வாழ்க்கையிலையும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆவையில், கிரகங்கள் மாற்றமடையல, கிரகங்களோட அதிர்வுகளும் மாற்றமடையும். அப்போ கிரகங்களோட செயல்கள், கிரகங்களின் மாற்றங்கள் நமக்கு வந்து ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா கிரகங்கள் எந்த அளவுக்கு மாற்றங்களை சந்திச்சிருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை சந்திப்போம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளவு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது புரட்டி போட்டது போல மாற்றம் அப்படிங்கிறது நடக்க இருக்குது. அப்போ மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு முன்னேற்றமா இருக்கா? பொருளாதாரத்துக்கு உயர்வா இருக்கா? வேலை வாய்ப்புல வெற்றி பெறோமா? தொழில் வளர்ச்சியில வெற்றி பெறோமா? வியாபாரத்தில் ஜெயிக்கிறோமா? ஆமாம், குடும்பத்தில் ஜெயிக்கிறோமா, குடும்ப உறவுகளில் ஜெயிக்கிறோமா, பதவி பேர் புகழ் பதவிகள் நம்மளை தேடி வருதா, ஹாப்பியாக இருக்கமா, சந்தோஷமாக இருக்கமா, மகிழ்ச்சி அதிகரிக்குதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குதா, படிப்பு நல்லா இருக்குதா, வேலை கிடைக்குதா, வெளிநாடு போக முடியுதா, திருமண சுபகாரியங்கள் நடக்குதா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு எது நடக்கும், எது இந்த கிரக மாற்றத்தால் நடக்க இருக்குது, எதில் செல்வாக்கு உயரப்போகுது, எது உங்களுக்கான டைம், இப்போ இதில் எது உங்களுக்கானது, எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம், நீங்கள் பிறந்தப்ப இருந்த கிரக அமைப்பு, லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல், மனம் சார்ந்து இயக்கம். அப்போ நட்சத்திரம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த அமைப்புகளோடு இருக்கக்கூடிய அமைப்புக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்க தசாபுத்தி அமைப்புகள் என்ன நடக்குது, இந்த கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய தசாபுத்தி எது சார்ந்து இயங்குது, தொழில் சார்ந்து இயங்குதா, இல்லை உறவுகள் சார்ந்து இயங்குதா, இல்லை வெளிநாடு அமைப்புகளை கொண்டு இயங்குதா, ஆமாம், லாபமாக இருக்குதா, நட்டமாக இருக்குதா, பயன் தருமா பயன் தராதா, எவ்வளவு காலங்கள் நமக்கு நல்ல சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்க்கணும். இப்போ கோச்சார நிலை மாற்றங்கள் எது உங்களுக்கு சாதகம் இருக்குது அப்படிங்கிறத பிறப்பு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அப்போ பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம், எல்லாரும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ ஜட்ஜு பண்ண முடியும். ஈடுபாடு எதில் அதீத ஈடுபாடு, எதை அதிகமாக ஈடுபாடு செய்யணும், எதில் அதிக ஈடுபாடு செலுத்தக்கூடாது, எது பிறகு பார்த்துக்கலாம் என்று தள்ளி போடணும், எதை இப்போ ஆன் டைமில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும். இந்த கோச்சார நிலைகள் அப்படிங்கிறது அதுக்கு சப்போர்ட்டிவாக அதை எடுத்து கொடுக்கும். அப்போ கோச்சார நிலை கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் பிறப்பு ஜாதகத்திலேயே அந்த சாதக அமைப்பு இருந்தால் உடனே நடக்கும். அப்போ அதை பார்த்துட்டு இங்கே பார்க்கணும், இல்லை இங்கே பார்த்துட்டு அங்கே பார்க்கணும், ரெண்டு ரெண்டும் கம்பைண்டாக தான் செயல்படும். அப்படி இருக்கையில் இப்போ இந்த கோச்சார நிலைகள் ஏற்பட்டிருக்க சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருக்காரா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இரண்டாம் வீட்டிலேயே உச்ச பலத்தில் இருந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் 4 9 குடையவராக இருக்கிறார். யாரு? சுக்கிரன் 4 9 குடையவர்.
வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடியவர். தாயோட உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியவர். அதை சுகபோகமாக வாழ்க்கை நடத்துவதற்கான உதவிகளை செய்யக்கூடியவர். 9 பயணங்கள் சார்ந்த விஷயம், திருமணங்கள் சார்ந்த விஷயம், பயணத்தில் ஒரு மகிழ்ச்சி, இன்பச் சுற்றுலா போகிறது, அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான நிகழ்வுகள், இவை அனைத்துமே இது. இவர் 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்துட்டார். அப்போ வெற்றி, நீங்கள் எடுக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய அனைத்தும் வெற்றி தரும், உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி தரும். பாக்கியஸ்தான அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆமாம், தந்தை சார்ந்த உறவு நிலைகளில் இருந்த சிக்கல்கள்லாம் மாறும். அப்போ முயற்சி ஸ்தானம் 3ஆம் இடம் மறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மறைவு ஸ்தானத்தில் இருந்து முயற்சி அப்படிங்கிறத எடுக்கையில் அப்போ இவை அனைத்தும் சக்சஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அப்போ கும்பராசினியர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது. ஆமாம், முயற்சிக்கேற்ற பலனை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ முயற்சி தேவை, முயற்சி தேவை. இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். சுபகிரகம் அல்லவா, நட்பு பாராட்டுவார்கள். அசுரகுரு ஆனால் சுபகிரகம். அப்போ நட்பு பாராட்டுவார்கள், அன்பு பாராட்டுவார்கள், அவர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்க இருக்குது. வாழ்க்கையே நல்ல முன்னேற்றத்திற்கு போக இருக்குது. குருபலம் மிக்கவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. 9ஆம் பார்வை சிறப்பு பார்வை அப்படிங்கிறது கும்பராசிக்கு விழுகுது. குருவோட பார்வை இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கான வருடம். இந்த மாதம் அப்படிங்கிறதும் உங்களுக்கான மாதம். திட்டமிட்டு செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத அடையலாம். கும்பராசினியர்கள் கடந்த காலங்களில் ஏகப்பட்ட நஷ்டங்களை, வழிகளை அனுபவிச்சுட்டீங்க. வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த அமைப்புகள், அது மட்டும் இல்லாமல் உறவுகள் சார்ந்த அமைப்புகளில் ஏகப்பட்ட சிக்கல்களை சந்தித்தவர்கள். இவை அனைத்தோடும் அடியோடு மாறி மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்பட போகுது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.